30,000க்கு மேலே குடித்தா டீசலு ஓனர் என்ன பண்ணுவார்? இவ்வளோ டீசல் குடிக்கிற, எவ்வளோ குடிக்கிற? ஒரு டேங்க் ஃபுல் பண்ணால் 30,000 32,000த்துக்கு குடிக்கிறியே, ஓனர் எவ்வளோ கஷ்டப்படுவார்? பார்த்து நிதானமாக சாப்பிட வேண்டியதானே, ஓவராக சாப்பிட்ற. இது வரைக்கும் 350 லிட்டர் தாண்டி போயிட்ட, இன்னும் எவ்வளோ தான் குடிப்பேன்னு தெரியல, குடிச்சிக்கிட்டே இருக்க. இதில் எங்கள் மேலே வேறு சந்தேகம், டிரைவர் மேலே. டீசல் கீசல் எடுத்துருப்பாங்களோ, மைலேஜ் வரல, அது வேறு சொல்லுவாங்க ஓனரு. நீ இவ்வளோ டீசல் குடிக்கிற, நான் எங்கே போகிறது? பார்த்து நிதானமாக குடிக்க வேண்டியதுதானே. ஒரே அடியாக இழுத்துக்கிற மொத்த டீசலையும். ஸ்லோவாக சாப்பிடு, எங்கேயும் கூடாது, உனக்கு தான் எல்லா டீசலும், யாரும் எடுத்துட மாட்டாங்க. லாஸ்ட் வரைக்கும் நீ தான் சாப்பிட போகிற, வேறு யாரும் சாப்பிட மாட்டாங்க. திட்டமாக சாப்பிடு, எங்கே போக போகுது டீசல்? கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடு. ஒரே அடியாக சாப்பிட்டோன்னா எங்களுக்கும் பிரச்சனை, ஓனருக்கும் பிரச்சனை வருது. டிரைவர் டீசல் எடுத்துகிட்டு போகிறேன்னு அவ்வளோதானே சாப்பிடுவேன், இன்னும் போதான்னு தெரியலையே, இன்னும் வாங்குவ போல. நீ நுர விட்டு நுர விட்டு தள்ளுற, தள்ளு தள்ளு எவ்வளோ தான் தள்ளுறேன்னு பார்க்குறேன். நானும் உன்னை விட மாட்டேன், நீ என்ன தான் நுர விட்டாலும் உன்னை விட மாட்டேன் நான். நீ எம்பிட்டு தான் சாப்பிட்றேன் நானும் பார்க்குறேன். விட்டுருமோ உன்னை, நீ வெளியே வந்தாலும் சரி உன்னை உள்ளே வச்சு அழுத்திக்கிட்டே இருப்பேன், விட மாட்டேன். ஆஹா ஆஹா, ஐயோ வேஸ்ட்டாக போட்டியே, டீசல் வேஸ்ட்டாக போகுதே. போடு போடு போடு. எவ்வளோ தான் குடிக்கிறேன்னு பார்ப்போம். 20. ஒரு தட்டு தட்டு சைடில் தேங்காய் தட்டுனா ஒரு தட்டு தட்டு தேங்காய் ஒரு தட்டு தட்டு சைடில் ஒரு தட்டு தட்டு லைட்டா. ஆ ஆ ஆடு, அவ்வளோதான். Super super. ஆ அடிச்சு விட்டு அடிச்சு விட்டு அடிச்சு விட்டு போய்கிட்டே இருக்குது.